நமது ஒருங்கிணைந்த நாமக்கல் மற்றும் கரூர் மேற்கு மாவட்டங்களுக்கு உட்பட்ட எட்டு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நமது மண்டல பொறுப்பாளர், கழக துணை பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர் அருமை பெரியவர் சண்முகவேல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நம்மோடு கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற கழக பொருளாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் வீரபாண்டி எஸ் கே செல்வம் அவர்களே, கழக தலைமை நிலைய செயலாளர், தருமபுரி மாவட்ட கழக செயலாளர் எனது அன்பு சகோதரர் டி கே ராஜேந்திரன் அவர்களே, கழக தலைமை நிலைய செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொட்டியம் ராஜசேகர் அவர்களே, கழக தேர்தல் பிரிவு துணை செயலாளர் சகோதரி விசாலாட்சி அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் சரவணன் அவர்களே, வெளிநாடு வாழ் தமிழர் நலப்பிரிவு செயலாளர் சகோதரர் செந்தில்குமார் அவர்களே, கழக இளம் பெண்கள் பாசறை செயலாளர் சகோதரி மேகலா அவர்களே, திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் நல்லுசாமி அவர்களே, திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் கலைச்செல்வன் அவர்களே, சேலம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் மாதேஸ்வரன் அவர்களே, சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் சண்முகம் அவர்களே, சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் சங்கர் அவர்களே, திருப்பூர் மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் ஆனந்தகுமார் அவர்களே, ஈரோடு மாநகர் மாவட்ட செயலாளர் சகோதரர் வெங்கடேசன் அவர்களே மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நமது ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர், கரூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் பி எஸ் என் தங்கவேல் அவர்களே, நாமக்கல் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் பழனிவேல் அவர்களே, நாமக்கல் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் முத்துச்சரவணன் அவர்களே, நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் கே பி நல்லியப்பன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற கலைஞர் இளைஞர் அணியின் துணைத் தலைவர் ராஜ்குமார் அவர்களே, இளம் பெண்கள் பாசறையின் பொருளாளர் சகோதரி பவானி துரைபாண்டியன் அவர்களே, மற்றும் இந்த நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகளே, பொதுக்குழு உறுப்பினர்களே, ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்களே, நிர்வாகிகளே, சார்பணி செயலாளர்களே, செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு நாமக்கல் நகரிலே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே தொகுதி பொறுப்பாளர்கள் உட்பட ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், சார்பணி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் பெரும்பாலானோர் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு சிலர் சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் வரவில்லை என்று மாவட்ட கழக செயலாளர்கள் என்னிடம் தெரிவித்தார்கள். இந்த கூட்டத்தில் எனக்கு முன்னால் பேசிய கழக நிர்வாகி பொதுச் செயலாளர் மற்ற பகுதிகளுக்கு செல்வது போல எங்கள் பகுதிக்கும் அடிக்கடி வர வேண்டும் என்று சொன்னார். எனக்கு உங்கள் பகுதிக்கும் அடிக்கடி வர வேண்டும் என்ற ஆவல் எப்பொழுதும் உண்டு. ஆனால் நீங்கள் அழைத்தால் தானே நான் வர முடியும். அது நீங்க தான் நிகழ்ச்சிகளுக்கு என்னை அழைக்க வேண்டுமே தவிர நானாக உங்களிடம் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லி வருவது கடினம் என்பதை அவருக்கு இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்கின்றேன். அதுபோல நமது ஒன்றிய கழக செயலாளர் என்ன இலச்சிப்பாளையமா எலச்சிப்பாளையம் ஒன்றிய கழக செயலாளர் ராஜேந்திரன் அவர்கள் கடந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளாக ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி வருவது உண்மையிலேயே நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே மூன்று பேருக்கு ஏழை எளிய மக்களுக்கு ஒவ்வொரு மனைப்பட்டாவும் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மனைப்பட்டாவை வழங்கியது மிகவும் ஒரு சிறந்த ஒரு மக்கள் பணியாளர் அவர். அவரை நமது இயக்கத்திலே பொறுப்பாளராக நிர்வாகியாக பெற்றிருப்பதிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது என்பதையும் பெருமை கொள்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
காரணம், எடப்பாடி பழனிசாமி ஆட்சி பொறுப்பிலே இருந்த பொழுது ஆட்சி அதிகாரத்தை, ஆட்சி பொறுப்பிலே இருக்கின்ற பலன்களை எல்லாம் உதறிவிட்டு அம்மாவின் உண்மையான இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான் என்பதை உணர்த்துகின்ற விதமாக என்னோடு தமிழ்நாடு முழுவதும் லட்சோப லட்சம் தொண்டர்கள் என்னோடு ரெண்டாயிரத்தி பதினேழிலிருந்து இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆர் கே நகர் தேர்தலிலே அம்மா அவர்கள் தொகுதியிலே நாம் மாபெரும் வெற்றி பெற்றாலும் அதற்கு பின்பு வந்த பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலிலே நம்மால் முத்திரை பதிக்க முடியவில்லை என்ற நிலையிலும் தொடர்ந்து நமது லட்சியத்தை அடைவதற்கு சிறிதும் சோர்வுறாமல் நீங்கள் எல்லோரும் என்னோடு தமிழ்நாடு முழுவதும் உள்ள தொண்டர்கள் அப்படியே பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். யாரோ ஒரு சில நிர்வாகிகள் சுயநலத்தால் சுய லாபத்திற்காக விலை போயிருக்கலாம். ஆனால் லட்சம் லட்சம் தொண்டர்கள் என்னோடு அணிவகுத்துகின்ற இந்த காலகட்டத்திலே நாம் நமது லட்சியமாகிய அம்மாவின் ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டிலே உறுதியாக அமைப்போம் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து நாம் செயல்படுவோம். வருங்காலம் நமக்கு நிச்சயம் நல்லதொரு விடை தரும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு ஆளுகின்ற திமுக ஆட்சியாக இருக்கட்டும், ஏற்கனவே ஆட்சி செய்த பழனிசாமி ஆட்சியாக இருக்கட்டும், மக்கள் மிகவும் அவர் அந்த ஆட்சியினால் பாதிக்கப்பட்டு அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் தவித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும். பழனிசாமி அவர்களின் ஊழல் ஆட்சியினாலே கோபமுற்ற மக்கள் திமுக திருந்தி இருக்கும் என்று எண்ணி திமுகவிற்கு ஆட்சி பொறுப்பை கொடுத்தார்கள். தேர்தல் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்ற முடியாத ஒரு ஆட்சியாக இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூட வரும் வழியிலே பேருந்துகளை எல்லாம் எங்கே காணவில்லை என்று கேட்ட பொழுது பேருந்து ஊழியர்கள், தொழிலாளர்கள் போராட்டத்தால் இன்றைக்கு பேருந்துகள் எல்லாம் ஓடாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த காலகட்டத்திலே பொங்கல் பண்டிகை வர இருக்கின்றது. தினமும் மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல வேண்டி இருக்கின்ற அரசு பேருந்துகள் எல்லாம் ஓடாமல் இருக்கின்ற பொழுது அரசு அடாவடித்தனமாக ஆணவத்தோடு அந்த போக்குவரத்து ஊழியர்களின் அவர்களின் கோரிக்கைகளை தேர்தல் வாக்குறுதிகளிலே நிறைவேற்றி தருவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அவர்களை எல்லாம் சந்திக்க கூட மறுத்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் காலம் தாழ்த்தி வருவது உண்மையிலேயே இது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டு மக்களின் நலனிலே அவர்களுக்கு அக்கறை இல்லை என்பதை இந்த போன்ற பல்வேறு செயல்பாடுகள் நிரூபித்து வருகிறது.
தேர்தல் நேரத்திலே திரு ஸ்டாலின் அவர்கள் ஐநூறுக்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை வாரி வழங்கினார். அவற்றில் எதையும் நிறைவேற்றாமல் மக்களை அவர் ஏமாற்றி வருகிறார் என்பதுதான் இன்றைக்கு மக்களை மிகவும் வாட்டுகின்ற விஷயம். அதனால்தான் இதற்கு மாற்று சக்தியாக ஆண்ட பழனிசாமி கம்பெனிக்கும் சரி, ஆளுகின்ற திமுகவுக்கும் சரி, மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை மக்கள் தமிழ்நாடு முழுவதும் உணரத் தொடங்கி இருக்கிறார்கள். அதை செல்கின்ற இடங்களிலெல்லாம் நம்மால் உணர முடிகிறது. அந்த மாற்றத்தை நாமக்கல் மாவட்டத்திலும் கரூர் மாவட்டத்திலும் ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நிர்வாகிகள் கையில் தான் இருக்கிறது. கரூர் மாவட்டத்தை பற்றி தெரியும் உங்களுக்கு. ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பொழுது சம்பாதித்த பணத்தை வைத்துக் கொண்டு, கொள்ளையடித்த பணத்தை வைத்துக் கொண்டு அங்கே செயல்பட்டு கொண்டிருந்தவர்கள் நிலைமை இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இவர்களை அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு நீங்கள் நேர்மையான ஆட்சியை அம்மா வழியிலே செய்ய வேண்டும். இவர்கள் மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடிப்பதை நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்று தட்டி கேட்ட காரணத்தினால்தான் அன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாவதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு வழக்குகளிலே கண்டு பயந்து ஒளிந்து கொண்டிருக்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. வருங்காலத்திலே அவர்கள் மக்களின் வரிப்பணத்தை சுரண்டியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பது மாத்திரம் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, அம்மா அவர்கள் கொடுத்த ஆட்சி காலத்திலே கொள்ளையடித்த மக்கள் வரிப்பணத்தை எல்லாம் வைத்துக் கொண்டு இன்றைக்கு ஆட்டம் போடுபவர்கள், சுயநலத்தால் புரட்சி தலைவர் அவர்களின் கட்சியை கபலீகரம் செய்திருப்பவர்கள், இரட்டையில இருக்கின்ற தைரியத்திலும் பணம் இருக்கின்றது திமிரிலும் அவர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆட்டத்தை தமிழ்நாட்டு மக்கள் முடிவுக்கு கொண்டு வருவார்கள். பாராளுமன்ற தேர்தலிலே அது வெளிப்படும் என்பதை நீங்கள் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான் வருங்காலத்திலே ஒரு மாற்று சக்தியாக இருக்கும் என்பதை உணர்த்துகின்ற விதமாக நீங்கள் அனைவரும் இரவு பகல் பாராது அயராது உழைப்பதன் மூலம் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி முத்திரை பதிப்பதற்கு நீங்கள் அனைவரும் இப்பொழுது முதல் உங்கள் பணிகளை தொடங்க வேண்டும். கழகத்தின் கிளைகள் இல்லாத ஊர்களே இல்லை என்கின்ற அளவிற்கு கட்சியின் அனைத்து வகை கட்டமைப்புகளையும் அனைத்து நிலை கட்டமைப்புகளையும் நீங்கள் சரி செய்ய வேண்டும். ஒன்றிய செயலாளர்களுக்கும் நகர செயலாளர்களுக்கும் பேரூராட்சி செயலாளர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் உறுதுணையாக அவர்களோடு பணி செய்வதற்காகத்தான், அவர்களுக்கு மேற்பார்வையிடுவதற்கு, அவர்களோடு சேர்ந்து பணியாற்றுவதற்காக தொகுதி பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த தொகுதி பொறுப்பாளர்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து ஒவ்வொரு தொகுதியிலும் அனைத்து கிராமங்களிலும் நமது கட்சியின் கட்டமைப்பை நீங்கள் சரியாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்து அங்கே தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இன்னும் இரண்டு மாதத்திலே பாராளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. தேர்தலின் பொழுது இந்த தொகுதியிலே நாம் போட்டியிட்டாலும் அல்லது கூட்டணி கட்சி போட்டியிட்டாலும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர்களும் அந்த கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகளுக்கு தொண்டர்களுக்கும் அவர்கள் சிறப்பான முறையிலே உங்களை எல்லாம் அவர்கள் மரியாதை கொடுக்கின்ற விதமாக இங்கே கட்டமைப்பை, நிர்வாக அமைப்பை நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வலிமையான சக்தியாக இங்கே இருக்கிறது என்பதை நீங்கள் நிரூபிக்கின்ற விதமாக இப்பொழுதிருந்தே செயல்பட வேண்டும். நீங்கள் கட்டமைப்பை பலப்படுத்தினால்தான் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் உங்களை மதிப்பார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் நினைவு கூற விரும்புகின்றேன். தமிழ்நாடு முழுவதும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பலமான அமைப்பை உருவாக்கி இருக்கின்ற இயக்கமாக கடந்த ஆறு ஆண்டுகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டு கால திமுகவுக்கும் ஐம்பது ஆண்டு கால பழனிசாமியின் கட்சிக்கும் எந்த விதத்திலும் சளைத்திடாத இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அமைப்பு ரீதியாக வலுவாக தமிழ்நாடு முழுவதும் உருவாகி கொண்டிருக்கிறது. சிறந்த நிர்வாகிகள், புரட்சி தலைவர் காலத்திலிருந்து தேர்தல் பணியாற்றியவர்கள், அம்மா அவர்கள் காலத்திலே தொடர்ந்து பணியாற்றியவர்கள், ஏன் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கிய பின்பு கடந்த ஆறு ஆண்டுகளாக பல்வேறு தேர்தலிலே பணியாற்றியவர்கள் இங்கே பொறுப்பாளர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் தொடர்ந்து சிறப்பாக செயல்படுவதன் மூலம்தான் அம்மாவின் லட்சியத்தை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டதற்கான காரணத்தை நாம் நிறைவேற்ற முடியும் என்பதை நீங்கள் எண்ணி பார்த்து உண்மையான அம்மாவின் ஆட்சியை தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே உருவாக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு நீங்கள் அனைவரும் செயல்பட வேண்டும். அவ்வாறு நாம் ஒற்றுமையுடன் செயல்படுகின்ற பொழுது நிச்சயம் நம்மால் உறுதியாக வெற்றி பெற முடியும். காரணம், நாம் செல்கின்ற வழி நேர்மையான வழி, உண்மையின் வழி, நமது வழி அம்மாவின் வழி, புரட்சி தலைவர் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த வழி. இங்கே நாம் யாருக்கும் துரோகம் செய்துவிட்டு வரவில்லை, யாரையும் ஏமாற்றிவிட்டு வரவில்லை, யாருக்கும் தீங்கு செய்யாத உண்மையான அம்மாவின் தொண்டர்களை உள்ள கூட்டம் இந்த இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதனால் தான் சொல்கிறேன், நேர்மையான பாதையிலே பயணிக்கின்ற நாம் உறுதியாக வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையில் நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று மீண்டும் இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
இங்கே நான் வரும் பொழுது பல்வேறு நிர்வாகிகளிடம் மனு கொடுத்தார்கள். அந்த மனுக்களை எல்லாம் நான் வாகனத்தில் வரும் பொழுதே புரட்டி பார்த்த பொழுது இங்கே உள்ள நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், அவர்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மாவட்ட செயலாளர் தலைமையிலே தான் அந்த எந்த இயக்கமும் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுவதும் தொண்ணூத்தி ஒரு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மாவட்டமும் மாவட்ட கழக செயலாளரின் வழிகாட்டுதலின்படி செயல்படுகிறது. அந்த மாவட்ட கழக செயலாளரோடு வேறு எந்த மாநில பொறுப்பிலே உள்ள நிர்வாகியும் அவரோடு இணைந்துதான் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் இயக்கத்திற்கு அது வலு சேர்க்குமே தவிர, ஒவ்வொருவருக்கும் பதவி கொடுக்கப்பட்டிருப்பது அந்த பதவியின் பொறுப்பை உணர்ந்து அவர்கள் செயல்படுவதற்காகத்தானே தவிர, மற்ற நிர்வாகிகளை விட தாங்கள் உயர்ந்தவர்கள் என்று எந்த ஒரு நிர்வாகியாவது நினைத்து செயல்பட்டால் தலைமை அதை சும்மா பார்த்து கொண்டு சும்மா வெறுமனே இருந்து விடாது. இது அம்மாவின் வழிவந்த இயக்கம். இங்கே யாராக இருந்தாலும், அவர் எத்தனை பெரிய பொறுப்பிலே இருந்தாலும் தொண்டர்களையும் மற்ற நிர்வாகிகளையும் அவர்கள் அரவணைத்து மதித்து செயல்பட வேண்டும். இல்லை, எனது பதவிக்காக நீங்கள் அனைவரும் கட்டுப்பட வேண்டும் என்று யாராவது ஒருவர் செயல்பட்டால் அவர்கள் தயவு செய்து உணர வேண்டும், அவர்களது பதவி அடுத்த நாள் காலையிலே இருக்காது. இதுதான் கடந்த காலத்திலிருந்து இந்த இயக்கத்திலே இருக்கின்ற கட்டுப்பாடு. காரணம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பதவி கொடுக்கப்படுகிறது. என் பெயரிலே பேரவை அமைத்து செயல்பட்ட ராஜ்குமார் இன்றைக்கு இளைஞரணியிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். காரணம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே இந்த இயக்கத்தின் அமைப்பை தவிர வேறு எந்த அமைப்பை நடத்தக்கூடாது என்று அவரை அன்றைக்கு பணியிலே நியமித்தினோம். இன்று வரை அவர் சிறப்பாக பணியாற்றுவதாக அண்ணன் சண்முகவேல் அவர்கள் மூத்த நிர்வாகி, புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து இயக்கத்திலே படிப்படியாக உயர்ந்து வந்தவர், தவழ்ந்து தவழ்ந்து வராதவர். உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் சொன்னார், நான் தவழ்ந்து தவழ்ந்து வந்தேன்னு. ஏன்னா காலு கையை பிடிச்சி காலில் உளுந்து பதவி வாழ்ந்த வந்தவர்கள் அப்படிதான் உண்மையை ஒத்துக்குவாங்க. ஆனா அவர் உழைப்பால் படிப்படியாக உயர்ந்தவர். இன்றைக்கு நமது இயக்கத்திலே கொங்கு மண்டலத்தின் அவரது தலைமையிலே இங்கே மண்டல பொறுப்பாளராக, கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக செயல்பட்டுக் கொண்டிருப்பவர். அவர் இன்றைக்கு என்னிடம் சொன்னார், ராஜ்குமார் சரியான நிர்வாகியை நீங்கள் இங்கே கொடுத்திருக்கிறீர்கள், மாவட்ட செயலாளர்களுடன் சேர்ந்து அவர் சிறப்பாக செயல்படுகிறார் என்று சொன்னார். இதுபோல ஒவ்வொரு நிர்வாகியையும் அண்ணன் சண்முகவேல் அவர்கள் பாராட்டும்படியாக இங்கே நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு, வருகை புரிந்திருக்கின்ற எட்டு தொகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் செயல் வீரர்களும் வீராங்கனைகளும் நீங்கள் நிகழ்ச்சி முடிந்த பிறகு பத்திரமாக அவரவர் பகுதிக்கு சென்று செல்ல வேண்டும். பட்டி தொட்டிகளிலெல்லாம் குக்கர் சின்னம், எல்லா இடங்களிலும் குக்கர் என்ற வார்த்தை எல்லா வீடுகளிலும் எதிரொலிக்க வேண்டும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கொடி எல்லா திசைகளிலும் பறக்க வேண்டும். அவ்வாறு நாம் செய்கின்ற பொழுது நிச்சயம் மாற்றம் உருவாகும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மாற்று சக்தியாக உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த மாற்றம் நாமக்கல்லிலும் ஏற்படுகிறது என்பதை நீங்கள் உணர்த்துகின்ற விதமாக இங்கே மேடையில் உள்ள நிர்வாகிகளும் சரி, கீழே வருகை புரிந்திருக்கின்ற நிர்வாகிகளும் சரி, அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நீங்கள் கழகப்பணி ஆற்றினால் நாளை வெற்றி நமது என்ற செய்தி வெளிவரும். அதற்காக நீங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் பயணிக்க வேண்டும், செயலாற்ற வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.